ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. நான் நல்ல சுகமாக இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் எல்லாரும் நல்ல சுகமாக இருப்பீங்கன்னு சொல்லி நம்பிக்கையில் நான் இன்றைக்கி புது வீடியோ ஒன்று போடுறதுக்கு வந்திருக்கேன். உங்களை எல்லாருக்குமே நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணி வச்சுக்கோங்க. மிச்சம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், அது பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். இப்போ போகிறது வந்து ஒரு மால் உண்டு. அது வந்து எபினால் இருக்கு, வினோ வால்க்குன்னு சொல்லி. எபினால் இருக்கிற ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாங்கள் போகக்குள்ளே ஒரு 8:30 அந்த மாதிரி ஆகிட்டு மிச்சம் லேட் ஆகித்தான் போனேன். திடீர்னு எடுத்த முடிவு போவோம்னு சொல்லி அந்த டைமில் ஓப்பனில் இருந்த இதுதான் வந்து இந்த இப்போ நாங்கள் போகிறது. இது வந்து ஐராவை கூட்டிகிட்டு போவோம் ப்ளே பண்ணுறதுக்கு இது சொல்லி தான். இது மட்டும்தான் கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்க போக்கொலைக்கு ஓப்பனில் இருந்தேன்னு சொல்லி காட்டினேன். அப்போ இன்னும் ஒன்றும் காட்டினேன், அதுக்கு போகலை. அப்போ இதுக்கு போவோம்னு சொல்லி தான் போனேன். ஆனால் இது வந்து பெரிய ஆட்களுக்கு விளையாடக்கூடிய இடம், சின்ன ஆட்களுக்கு இல்லை. அதுவும் வந்து இது வந்து ஃபேமிலிகளோட போகிறேன்னு சொன்னால் மிச்சமே அவ்வளோ அழகாக இருக்கும் விளையாடுறதுக்கெல்லாம். நீங்கள் இந்த வீடியோவை எண்ட் வரும் வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு விளங்கும். இது நாங்கள் ரெண்டு பேர் போன சுற்றி கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அடுத்தது வந்து ஐராவையும் விட்டுட்டு ப்ளே பண்ணிக்கலான்னு இருந்தேன். ஏன்னா சின்ன பிள்ளைகள் வந்து அதில் வந்து ஒரு இதுலேயும் வந்து உள்ளுக்கு அலவுட் இல்லை. அது வந்து அந்த ஸ்டாஃப் வந்து சொல்லி சொல்லி இருப்பாங்க, புள்ள கவனம் அப்படின்னு சொல்லி, புள்ளை உள்ளு கூட வானம் வானம்ட்டு. அதால் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, அவ்வளோதான். இப்போ போகிற டைம்லேயே அந்த போர்டு விளங்கும்னு நினைக்கிறேன் நான். பியோய்வர்ஸ் அப்படின்னு இருக்கி, இல்லாட்டி பூய்வர்ஸ்னும் செல்லிலும் ரெண்டு டைப்லேயும் செல்லிலும். இப்போ இதுதான் நாங்கள் போகிற இடம். இது இந்த ப்ளே பண்ணிவிட்டு மற்ற ஆட்கள் போய்த்துட்ருக்காங்க. இந்த இது க்ளோஸ் பண்ணுற டைம் நாங்கள் வந்தது. ஆனால் இது வந்து க்ளோஸ் இல்லை. அந்த மாலில் வந்து மிச்சம் ஷாப் வந்து க்ளோஸ் ஆகிற டைம். இப்போ இந்த காட்டுற இந்த போர்டில் இருக்கிற இவ்வளோ இதுவும் வந்து ப்ளே பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு முழுக்கும். அதைத்தான் இந்த போர்டில் போட்டு வச்சிருக்காங்க.
இது வந்து 4 பேர் விளையாடக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்தது இது வந்து அந்த ஃபைட்டிங் பண்ணுறது, அந்த பால் போட்டு அதுதான் அது. பாஸ்கெட் பால் எல்லாம் இருக்கு. அடுத்தது வந்து நம்ம கீழே அந்த நடந்து போக்கல அந்த லைட் பத்தும் அந்த ஜம்பிங் கேம் அதுவும் இருக்கு. அடுத்தது வந்து அந்த சும்மா பெட்டி ஷேப்பில் ஒரு ரூம் ஒன்று மாதிரி இருக்கும். அதில் வந்து அந்த ஃபிஷ் எல்லாம் வார மாதிரி அந்த லைவாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதில் HD அந்த முறையில் செஞ்சிருக்காங்க. இது வந்து ஃபஸ்ட்டுக்கு என்ட்ரன்ஸ் போகிறது வந்து போனதோட ஒரு ஸ்டாஃப் ஒன்று இருந்து இதுக்கு என்ன மாதிரி இதை எப்படி செய்யணும். அடுத்தது வந்து எங்களுக்கு மெயினாக சொன்னது வந்து புள்ளைய கொண்டு போகல. புள்ளைய கொண்டு போனீங்கன்னு சொன்னால் கையிலே தான் வச்சுக்கணும், கீழே இறக்கி விடவானு தான் சொல்லியிருந்தேன். இவர் ஓகேன்னு சொல்லிட்டு இப்போ பில் உடைக்க போகிறாரு. என்ட்ரன்ஸ் வந்து ஃப்ரீ தான். ஆனால் நம்ம கேம்ஸ் விளாடுறேன்னு சொல்லி சொன்னால் அது ஒவ்வொரு சார்ஜ் எடுக்கிறாங்க. ஃபுல்லாக எல்லாம் விளையாடுறேன்னு சொன்னால் அது கொஞ்சம் டிஸ்கவுண்ட் மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக போடுறாங்க. இது வந்து ஒரு ஃபோம் ஒன்று மாதிரி தராங்க. நேம் யார் யார் போகிற நேமை போட்டு அடுத்தது வந்து ஏஜ் எல்லாம் போட சொல்லி அது தராங்க. இனி புல்லை எப்படியுமே ஃபில் பண்ண விட மாட்டாள்னு நான் புள்ளையை வாங்கி எடுத்துகிட்டு இப்போ அவர் தான் ஃபில் பண்ணுறாரு. ஃபில் பண்ணி கொடுத்ததோடு இவர் ஃபோமை கொடுக்க போய்த்தாரு. அதோட மகள் பேனையை வாங்கி எடுத்துட்டா. வாங்கி எடுத்து தரவே இல்லை, வாயில் போட்டு கடிச்சு கடிச்சிட்டு இருக்கிறாள் சிரிச்சிட்டு. அந்த ஸ்டாஃப் ஒன்று தான் அவர் சொல்லி கொடுக்குறாரு, இதுக்கு இவ்வளோ, உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் எடுங்கன்னு சொல்லி. அப்புறம் நான் எங்களை தான் சூஸ் பண்ண சொல்லி நாங்களே அந்த மெஷினில் சல்லி போட்டு நாங்களே பில் எடுத்துகிட்டு வர மாதிரி. இவ்வளோ நேரமாகி மயிரை வாயிலிருந்து பெண் எடுக்கல, என்னதான் அதில் டேஸ்ட் இருக்கோ தெரியாது, அதை தான் கடிச்சு கடிச்சு இருக்கா. பில்லை எடுக்கிறதோடே அதில் 2 QR code மாதிரி வருது. அதை கொண்டு வந்து இவர்கிட்ட கொடுக்கணும். அந்த ஸ்டாஃப்கிட்ட கொடுத்தோன்னு அவர் மார்க் பண்ணி தாராரு. அந்த பில்லை பார்த்தாலே விளங்கும் 3400 மாதிரி வந்திருக்கிறேன் ஜப்பான் மணியில்.
பில் எடுத்து 1 ஹவர் தான் எங்களுக்கு டைம். இதுக்கு கூட 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் அந்த மாதிரி எடுக்கிறேன்னு சொல்லி சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி சல்லி கட்ட வரும். நாங்கள் வந்து 1 ஹவர் தான் எடுத்து, என்ன சொன்னால் சின்னவையும் வச்சுட்டு கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு 5 ரூல்ஸ் மாதிரி இருக்கு, அதை தான் அவர் சொல்கிறாரு, இதை கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கியூஆரை வந்து ஒரு பேண்ட் ஒன்று மாதிரி அதில் போடுறாரு, போட்டு தாராரு. அதை நம்மளோட கையில் வச்சுக்கணும். திருப்பி நாங்கள் உள்ளுக்கு போய்ட்டு ரிட்டர்ன் வரப்போக்குள்ள அதை யூஸ் பண்ணி தான் வெளியே வரையலும், இல்லைன்னு சொன்னால் வெளியே வர இயலா. அந்த பேண்ட்டை கட்டாயமாக காணத்துறாமல் வச்சுக்கணும். மிஸ் ஆகிட்டுன்னு சொன்னால் வெளியே வந்துக்க கஷ்டம். இது வந்து சாக்ஸ் போட்டு தான் போகணும் உள்ளுக்கு. இது ஒவ்வொருத்தர சைஸுக்கு ஏற்ற மாதிரி சாக்ஸ் இருக்கு, அதை செலக்ட் பண்ணி எடுத்துக்கணும். எனக்கு மீடியம் எடுத்து, இவருக்கு லார்ஜ் எடுத்து. இப்போ நாங்கள் போகிறதோடைய அவர் அந்த பேண்ட்டை தூக்கி தாராரு கையில் போட சொல்லி. அது வந்து ஒரு இடத்துல இருந்து தான் போடணும்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருக்கிறேன். இப்போ எங்களுக்கு முக்கியமான திங்ஸை இதுக்குள்ளே வைக்கக்கூடிய மாதிரி லாக்கர் எல்லாம் இருக்கிற இந்த சைடு வந்து ஃபுல்லாக எல்லாமே ஃபுல்லாகிட்டு அடுத்த சைடில் தான் நாங்கள் கொண்டு போய் வச்சேன். ஆனால் பார்த்துட்டு இருந்தோம், கஷ்டமாக இருந்துச்சு. அதோடு தான் போனங்கால எல்லாமே லாக்கில் தான் இருந்துச்சு. அதோட எனக்குள்ளே வைக்கிறதுக்கு பார்த்துட்டு எல்லாமே இருக்கையும் அதோட ஒரு சொன்னார், வாங்க தேவையில்ல கையிலே வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் போகிறேன். கோலா குடிக்கிற ஆட்களுக்கு கோலாவும் வச்சிருக்காங்க. இப்போ இந்த இருக்கிற இந்த பெஞ்சில் தான் உட்காந்து சாக்ஸ் போடுவோம்னு சொல்லி இப்போ வந்து உட்காந்துட்ருக்கிறேன். இப்போ இவர் வந்து என் கையில் அந்த பேண்ட்டை போட்டு விட்றாரு. அந்த பேண்ட்டை போடுற கேப்பில் ஐரா அவ்வளோ தூரம் போய்த்தாள் நடந்து நடந்து. இப்போ அந்த பிடிச்சி பிடிச்சி நடக்கிறதால பிடிச்சி பிடிச்சி போகிறேன், என்னத்தை கண்டாலும் பிடிச்சி பிடிச்சி போகிறேன். ஆனால் இந்த வீடியோவில் பற்றிக்குமோ தெரியா, அவர் டக்குன்னு அந்த ஸ்டாஃப் வந்து சொல்கிறாரு புள்ளைய தூக்க சொல்லி. அதோட போய் இவர் தூக்கிட்டாரு.
அதுக்கா வந்த நம்ம
இப்போ சாக்ஸை போட்டு ரெடி ஆகிற போகிறதுக்கு.
ஐராவை போய் பிடிக்கிற டைமில் தான் இங்கால சைடில் இருந்த லொக்கரை கண்டு. இப்போ அதோடு தான் இவர் சொன்ன, அப்போ இங்காலையும் வாங்க ட்ரை பண்ணி பார்ப்போம், லொக்கர் ஒன்று ஓப்பனில் தான் இருக்கி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் லொக் வச்சுட்டு லொக் பண்ணி நம்பரை போட்டால் அது சரியாக ஒர்க் ஆகலை, அது கொஞ்சம் வேலை செய்யலை போல். அதுக்கு பிறகு அதை இது பேக்கை கையில் தான் எடுத்துகிட்டு போனேன். இப்போ இதால் தான் போகிறேன். இப்போ இதால் தான் போகணும்னு இல்லை, அவர் ஓப்பன் பண்ணி விட்டத்தோடு எதால சரி போகலும். எந்த கேம் ஃபஸ்ட்டுக்கு விளையாடணுமோ அதை நீங்கள் இதை சூஸ் பண்ணணும், இது விளையாடுவோமா அது விளையாடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த நான் விளையாடுற கேம் வந்து இதான் ஃபஸ்ட் டைம் விளையாடுறேன். நான் ஸ்ரீலங்காவில் நிறைய ஆசைப்பட்டிருக்கேன் விளையாடுறதுக்கு, ஆனால் விளையாடலை. இதுதான் ஃபஸ்ட் டைம் விளையாடுறேன். இங்கே ஒரு நல்ல ஒரு விஷயம், இந்த கேம் இப்படித்தான் விளையாடணும்னு சொல்லி அந்த ஒரு how to பிளேன்னு சொல்லி ஒரு டெப் ஒன்று மாதிரி வச்சு அதில் எல்லாம் காட்டுறாங்க, இப்படித்தான் விளையாடணும் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்துட்டு ப்ளே பண்ணுறது நல்ல. அடுத்தது வந்து இது இப்போ இதுக்கும் வந்து டெப் ஒன்று மாதிரி வச்சிருக்காங்க. ஒரு ஆள் விளையாட போகிறீங்களா, ரெண்டு ஆளா, மூணு ஆளா, நாலு ஆளா அப்படின்னு சொல்லி இருக்கி. இப்போ நாங்கள் வந்து ரெண்டு ஆள் விளையாடுறத வந்து சூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ இவர் ஃபஸ்ட் டைம் விளையாடுறாரு, நான் ஐராவை வச்சிட்ருக்கேன். இப்போ ஐரா அம்மா பாப்பாட்ட கொடுத்துட்டு நான் வந்து ப்ளே பண்ணுறேன். இப்போ அதை வந்து ப்ளே பண்ணி முடிச்சுட்டு இப்போ இங்கால என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்கு வாரு. அப்போ இப்போ இதை தாண்டி வரப்போக்குள்ள இதை நான் சொல்லியிருப்பேன் நான் ஸ்டார்டிங்கே, அந்த ஃபைட்டிங் கேம் பால் மாதிரி போட்டு விளையாடுற அந்த அதுதான் இது. இதுக்கு வந்து மேக்ஸிமம் ஒரு 2 பேர் மாதிரி இருந்தால் அந்த அதில் காட்டுறாங்க. நான் சொல்லியிருப்பேன் தானே, அந்த டெப் வச்சிருக்காங்க how to play அப்படின்னு சொல்லி, அதான் இது. இதில் ஒவ்வொரு இதுலேயும் வச்சிருக்காங்க எப்படி விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதை பார்த்து விளையாடுறது நல்ல. ஸ்லிப்பரெல்லாம் கழட்டி வச்சுட்டு சாக்ஸோடு தானே அவங்க தந்த சாக்ஸோடு தான் போகணும் நாங்கள். இப்போ இது வந்து மேக்ஸிமம் 4 பேர் சரி இருக்கணும் விளையாடுறதுக்கு. இவர் போகிறாரு விளையாடுறதுக்கு, ஆனால் ஒரு ஆளுக்கு வந்து கஷ்டம் விளையாட இயலா. அப்புறம் இறங்கிட்டு வந்துட்டார்.
அவர் அங்கே மேலே போயிருந்து பார்த்துட்டு இருந்த விளையாட ஏழுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆளுக்கு. அந்த கெப்பில் வந்து இவ நடந்து திரியிறா பப்பாட்ட போகிறதுக்கு. இவட நேரத்துக்கு வந்து ஸ்டாஃப் ஒருத்தரும் காணல, கிட்ட சரி போக விட்றாங்கல்ல. ஏண்டா பிள்ளைகள்ட்ட சேஃப்டிக்காக வேண்டி இங்கே மிச்சமே அதெல்லாம் பார்க்குறதால மிச்சமே அதெல்லாம் நோட் பண்ணுவாங்க. அடுத்தது வந்து அது விளையாட கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் வேறு எது விளையாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய்த்துட்ருக்கிறேன். அதுவும் வந்து 1 ஹவருக்குள்ளே விளையாடி முடிக்கணும். இன்னும் டைம் போனால் திருப்பி நாங்கள் சல்லி கட்டுற மாதிரி வரும். அப்போ இவர் சொன்னார், இப்போ இதில் நான் தனியாக சரி விளையாடிட்டு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு, சல்லி கட்டினது சும்மா நியாயம், நான் சரி விளையாடிட்டு வாரேன் அப்படின்னு.
இது வந்து ஃபேமிலியோட வந்தால் நல்லா இருக்கு விளையாடுறதுக்கு. இது நாங்கள் தனியாக வந்திருக்கிறதால கஷ்டம், பிள்ளையும் வச்சுட்டு. ஃபேமிலியோட வந்தால் நல்லா இருக்கும். இதெல்லாம் விளையாடுதோ. இதுல மிச்சம் பேர் வந்தா நல்லா விளையாடலுமேனே.
இது என்னன்னு சொல்லி பார்த்தா விளங்கும். லைட் பற்ற கொள்ள நாங்கள் வந்து ஜம்ப் பண்ணுற மாதிரி அந்த கேம் தான் இது. அந்த டிவியில் காட்டுறாங்க எப்படி விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் நான் சொல்லியிருப்பேன், அந்த ஸ்டார்டிங்லேயே அந்த ஃபிஷ் எல்லாம் வர மாதிரி அந்த லைவாக இருந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதான் இது. இதுலேயும் வந்து புள்ளைய கொண்டு போகல, அவங்க யாருமே இல்லை. அதோடு தான் புள்ளைய கொண்டு போனேன். என்ன சொன்னால் வந்ததுக்கு எதுலேயுமே புள்ளைய விளையாடவே உடல்லையே, அதுக்காக வேண்டி கொண்டு போனேன். ஆனால் இதில் ஸ்டாஃப் ஒன்று கண்டு அதுக்காக வேண்டி ஒன்றும் செல்லலை. இனி இது சும்மா இருக்கிறன்றதுக்காக வேண்டி ஒன்றும் செல்லலை. இது வந்து அந்த சின்னாக்களை கூட்டிகிட்டு போனால் நல்லாவே இருக்கும். ஏன்னு சொன்னால் ஒரு பீச் ஒன்றுக்கு நடுவில் போனால் எந்த அளவுக்கு ஃபீல் இருக்குமோ அதே மாதிரி ஃபீல் தான் தரும். நல்லா என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த சவுண்ட் எல்லாம் ஓவராக இருந்த சுட்டி தான் நான் அதெல்லாம் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். நான் சைடில் போடுவேன் அந்த சவுண்டோட, அது எந்த மாதிரி இருக்கும்னு சொல்லி பாருங்கள்.
கடிச்சு வருதா? அங்க பாருங்க. இந்த வருது எக்ஸ்ட்ரா.
இது கேஸ் சிலிண்டர் எல்லாம் இருக்கிற மாதிரி. அது நாங்கள் அந்த இதை தள்ளி தள்ளி விட்டதோட ஒரு பெரிய ஒரு திமிங்கிலம் வந்து அப்படியே ஃபுல்லாக அந்த போர்டே முழுங்குற மாதிரி தான் அது ஒரு ஃபீல். அதோட கேம் ஓவர் ஆகிட்டு. இப்போ நாங்கள் எடுத்ததை கொண்டு வந்து இதில் வச்சுட்டு அதில் எல்லா இடத்துலையுமே அந்த பேக்கெல்லாம் வைக்கிறதுக்கு அந்த செப்பரேட்டாக இடம் இருக்குது. அதில் பேக் எடுத்துட்டு அப்படியே இந்த கேமையும் வந்து ப்ளே பண்ணுவோம்னு சொன்னார். அப்போ அதோட அவர் மட்டும்தான் போகிறாரு. நான் பிள்ளைய வச்சுட்டு இருந்தேன். ஏண்டா சின்னவையை கீழே விட்டு கீழாமல் இருந்ததால், ஏண்டா அவளும் சின்ன ஆள் தானே, போய் போய் அதையும் இதையும் விட்டுட்டுருவாள் போட்டுருவான்னு பயத்தில் அப்படியே நான் பிள்ளைய வச்சிட்டு இருந்தேன்.
பை பை இல்ல கால வைங்க. அங்க காட்டுது.
இவர்கிட்ட கொஞ்சம் புள்ள அலட்டினத்தால தான் நான் வச்சிட்டு இருந்தேன். இது வந்து ஒரு மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் வந்து ஒரு ரெண்டு பேர் இருந்தால் நல்ல என்ஜாயாக இருந்திருக்கு.
இந்த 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 இங்க காட்டுது.
இந்த வீடியோ யாரும் சரி பார்த்துட்டு நீங்கள் அந்த இடத்துக்கு போனால் கட்டாயமாக கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அங்க இல்ல, அங்க இல்ல. அங்க காட்டு போங்க.
சந்தோஷமாக இருக்கும் நாங்கள் போன இடத்துக்கு நீங்கள் போயிருக்கீங்கன்னு சொல்லி பார்க்கக்குள்ள.
இந்த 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 காட்டுது.
அடுத்தது வந்து இந்த வீடியோவை ஸ்ரீலங்காவிலேருந்து பார்க்குற ஆட்களுக்கு இங்கே வந்து பார்க்கக்கூடிய ஒரு இது கிடைக்கலாட்டியும் என் மூலியமாக இந்த இதெல்லாம் பார்க்குறீங்கன்ற ஒரு சந்தோஷப்படுறேன்.
அந்த கிரீன் லைட்.
அது ஒரு நல்ல விஷயமா நல்ல இதாக எடுப்பீங்கன்னு சொல்லி நம்புகிறேன் இன்ஷா அல்லாஹ். இது வந்து ஒரு நல்ல ஒரு ஃபன்னான கேமாக இருந்துச்சு. அந்த நாங்கள் ஃபோனில் விளையாடுற அந்த டெம்பிள் ரன் மாதிரி அந்த மாதிரியே தான் இந்த கேம். நாங்கள் இப்படி மூவ் ஆகிறோமோ இந்த இப்படி ஓடணும். அப்படி ஓடினா தான் அந்த முன்னுக்கு இருக்கிறது வந்து ஓடுது. இல்லாட்டி நின்று அப்படியே நின்றும். அதுக்காக வேண்டி தான் என் ஹஸ்பண்ட் இப்படி ஓடிட்டு இருக்கிறேன். அதுவும் ஒரு பின்னால் இருந்து பார்க்கல அது ஃபன்னாக இருந்துச்சு. இப்படி ஓடினா தான் அது கொஞ்சம் அந்த ஃபாஸ்ட்டாக ஓடுது, இல்லாட்டி சும்மா நடந்து போகிற மாதிரி தான் இருக்கி. இதெல்லாம் சின்ன பிள்ளைகளை கூட்டு போனால் நல்லா என்ஜாய் பண்ணி விளையாடுவாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து அந்த பாஸ்கெட் பால் விளையாடுறது. அதோடு இவர் சொன்னார் ஐராவையும் வச்சுட்டு அப்படி விளையாட ஈஸி, அப்போ நான் விளையாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதான் விளையாடிட்டு இருக்கிறேன்.
பாஸ்கெட் பால் விளையாடிட்டு அப்போ இதோடு தான் இது விளையாடுவோம்னு சொல்லி வந்து ஃபஸ்ட்டுக்கே அவர் விளையாடின. அடுத்தது வந்து நாங்களே இந்த அளவுக்கு என்ஜாய் பண்ண போக்கல சின்னாக்கள் எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணுவாங்க. இப்போ அது வந்து விளையாடி முடிச்சுட்டு இப்போ இது வந்து இவர் விளையாடுறதுக்கு போகிறாரு. இது வந்து மீனிங் எப்படி சொல்கிறேன்னு சொன்னால், அந்த பல தடைகளை தாண்டி எந்த அளவுக்கு நாங்கள் முன்னுக்கு வாரன்ற அந்த மாதிரி ஒரு கேம் தான் இது. நிறைய தடைகள் இருக்கும், அதை தாண்டி நம்ம எப்படி வாரம்னு சொல்கிற அந்த கேம் தான் இது. இப்போ சின்னாக்களை கூட்டிகிட்டு வந்து அவங்க நல்லா என்ஜாய் பண்ணி விளையாடுவாங்க. ஏன்னு சொல்லி சொன்னால் இதை நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுக்குற விதமும் அழகாக இருக்கும். ஏன்னு சொன்னால் வாழ்க்கையில் நாங்கள் முன்னேறி போகணும்னு சொல்லி சொன்னால் எவ்வளோ தடங்கள் வரும், அதெல்லாம் தாண்டி தான் நாங்கள் முன்னுக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறதுல இந்த கேம் ஒரு எக்ஸாம்பிள்னு தான் சொல்லணும். நல்ல விதமாக விளையாடிலும் நான் இதுக்கு போகலை என்ற கஷ்டம். இவரும் வந்து இதை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணலை என்று சொன்னால் ஒரு சைடு ஃபுல்லாக அப்படியே லாக் பண்ணியிருந்தேன். ஏண்டா டைம் போய்த்து. இப்போ நாங்கள் இது வந்து 10 o'clock close பண்ணுறேன். இங்கால அப்படியே வந்ததோடு தான் இந்த இது அந்த பேட்மிண்டன் விளையாடுற மாதிரி சின்ன நான் அந்த ஒரு 3 பேர் விளையாடக்கூடிய மாதிரி இருக்கி. இதில் விளையாடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஆனால் சும்மா விளையாடி பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறதுக்காக வேண்டி விளையாடுவோம்னு சொல்லி வந்திருக்கிறேன். இது வந்து அந்த ஃபோனில் விளையாடுவாங்க தானே, அந்த PUBG game மாதிரி தான் இது. இப்போ அந்த கோட் மாதிரி அந்த லைட் பத்துறது வந்து அந்த கோட் மாதிரி அதை போட்டுட்டு அந்த கீழே கன் இருக்கு அதெல்லாம் எடுத்துகிட்டு இந்த ரூமுக்குள்ளுக்கு தான் போகணும். அது டேஞ்சர்னு போட்டிருக்கி, சின்ன பிள்ளைகளெல்லாம் கொண்டு போகலாம். இவர்கிட்ட சொல்லி தான் உள்ளுக்கு வீடியோ எடுத்தேன் நான்.
அந்த PUBG கேமில் விளையாடுற அதே மாதிரி செட்டப் தான் செஞ்சுருக்காங்க. சின்ன பிள்ளைகள் அந்த PUBGயில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற ஆட்களுக்கெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணிடலும் இதுக்குள்ளுக்கு வந்தால். ஆனால் இதுக்குள்ளே நான் போகலை, பிள்ளைய கூட்டிகிட்டு போகலை, இவர்கிட்ட தான் கொடுத்து வீடியோ எடுத்தேன். அந்த சேஃப்டி கோட் மாதிரி தான் வச்சிருக்காங்க. அதை போட்டுட்டு அந்த கீழே தொங்குறது வந்து கன், அதையும் எடுத்துட்டு தான் போகணும் உள்ளுக்கு. நாங்கள் இனி அது விளையாடலை, இவரும் விளையாடலை, இந்த இன்னொரு ஆள் இருந்தால் தான் அது விளையாடலும் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் விளையாடலை, தனி என்னத்தை போய் விளையாடுற அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த கேம் தான் விளையாட பார்க்குறேன். அந்த ஸ்க்ரீனில் அந்த வார அந்த வைரஸ் மாதிரி இருக்கும், அதுக்கு வந்து நாங்கள் பால் எறியணும், அதான் கேம். அந்த போலை இன்னொரு ஆள் எடுத்து கொடுத்து விளையாடுறதுன்னா நல்லா இன்ட்ரெஸ்டாக இருக்கும். நாங்களே போய் எடுத்து எடுத்து விளையாடக்கொள்ள அது கொஞ்சம் டயர்டாக இருக்கு. இது வந்து விளையாடுறதுக்கு நல்ல இன்ட்ரெஸ்டாக இருக்கு. ஆனால் மிச்சமே டயர்ட் ஆகுது அந்த போல் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வரத்தால். இல்லாட்டி நல்லா இன்ட்ரெஸ்டாக இருக்கு விளையாடுறதுக்கு. இப்போ அது வந்து விளையாடி முடிச்சிட்டு அப்போ அதோடு தான் இப்போ லாஸ்ட் பட் லீஸ்ட்ன்ற மாதிரி இப்போ அந்த கேரம் டிஸ்க் அடித்து விளையாடுற மாதிரி இது நான் ஃபோனில் எல்லாம் பார்த்துருக்கிறேன். அப்போ அதோடு தான் இது எப்படி விளையாடணுன்ற ரூல்ஸ் எல்லாம் தெரியா. ஆனால் ரெண்டு பேரும் விளையாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் விளையாடுற. ஆனால் பரவாயில்ல, கொஞ்சம் அந்த ஃபோனில் பார்த்த நாலேஜ் இருந்ததால் ரெண்டு பேருமே விளையாடிட்டேன். அப்போ இது விளையாடி முடிச்சுட்டு வெளியாகிட்டு வரப்போக்குள்ளே ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுக்கிறதுக்கு இடம் ஒன்று இருக்கிறேன். அப்போ அதோட ஐராவையும் வச்சு ஃபோட்டோ ஒன்று எடுத்துட்டு நான் ஸ்டார்டிங்கே சொல்லியிருப்பேன் அந்த கியூஆரை மிஸ் பண்ணிடுவானம் அப்படின்ட்டு. ஏண்டா அந்த கியூஆர் இல்லாட்டி எங்களுக்கு வெளியாகல. அந்த கியூஆரை வந்து இதில் வந்து ஸ்கேன் பண்ணினா தான் அந்த கேட் ஓப்பன் ஆகும். அது வந்து எப்படி வைக்கணும்னு சொல்லி அவங்க வந்து சொல்லி தராங்க. அதுக்கேற்ற மாதிரி வைக்கணும் நாங்கள்.
அல்ஹம்துலில்லான்னு சொல்லி நாங்களும் ஃபுல் என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இப்போ வெளியாகி வந்துட்டோம். நாங்களும் வாரத்தோட டைம் வந்து 10 o'clock ஆகிட்டு, அப்போ இதையும் வந்து க்ளோஸ் பண்ணுற டைம். அப்போ எங்களுக்காக வேண்டி தான் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். யார் சரி ஜப்பானில் எங்கே சரி போகணும் அப்படின்னு சொல்லி நினச்சால் இது ஒரு பெஸ்ட்டான இடம்னு தான் நான் சொல்லுவேன். ஏண்டா போய் நல்லா, அதுவும் ஃபேமிலிகள் வாரேன்னு சொல்லி சொன்னால் நல்ல சந்தோஷமாக இருக்கும் போய் விளையாடுறதுக்கு. மிச்ச காலமாக ஜப்பானில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், என்ன மாதிரி கிட்டத்தில் வந்தாக்களுக்கு பெருசாக இந்த இடமெல்லாம் தெரிஞ்சிருக்காது. யார் சரி இந்த இடத்துக்கு போனீங்கன்னு சொல்லி சொன்னால் கட்டாயமாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதில் தர சாக்ஸை வந்து கவனமாக வச்சுட்டு நீங்கள் திருப்பி வாரேன்னு சொல்லி சொன்னால் இதே இடத்துக்கு இந்த சாக்ஸோடு வந்தீங்கன்னா சாக்ஸுக்கு வந்து வேறு யாரும் சார்ஜ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா எங்கள்கிட்ட இருக்கிற சுட்டி அதை கவனமாக வச்சுக்கோங்க திருப்பி வரணும்னு சொன்னால். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதுவும் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் என்னென்னு சொன்னால், இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க மிச்ச பேர், அதுவும் ஸ்ரீலங்காவிலிருந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் திருப்பி திருப்பி உங்களுக்கு வீடியோ போட போக்குள்ள அது நோட்டிஃபிகேஷனில் வந்து காட்டு. அதுவும் எனக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும் இன்னும் இன்னும் வீடியோ போடணுன்ற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கக்கொள்ள. இது வந்து இந்த மால்டு மெப் தான் இது. இந்த வீடியோ அழகா இருக்கும்னு சொல்லி நம்பிக்கையோடு நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். See you, take care, bye.